தென்திருப்பேரைக்கு போகிற வழி இல்லை, கேம்பலாபாத்தை தாண்டியாச்சுல்ல.
தண்ணியா தம்பி, தண்ணியா இருக்கு.
எவ்வளோ பெரிய மோட்டார்ஸ்லாம் யூஸ் பண்ணியும் கூட இன்னும் இதாகலை பாரு, தண்ணி வடியலை பாரு. ஆனால் நிறைய வேலை பார்த்துருக்காங்க. அப்புறம் அந்த சைடு முழுக்க வந்துட்டு இப்போ இருட்டாக இருக்குனால தெரியல.
நைட்டு ஒண்ணுமே தெரியாது தம்பி. பண்ண ஏற இறங்குறான். அவன் எப்படி
அவன் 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 என்ன பண்றான் அதே ஃபாலோ பண்ணு. அவன் பறக்கிறான். அவன் எப்படி அவன் அவன் லோக்கல் ரூட் இல்லையோ,
லோக்கல்லாம் அவனுக்கு எல்லாம் தெரியும். எதுல தண்ணி இருக்கு எல்லாம் தெரியும்.
ஈஸியாக பறக்கிறான் அவன். அதான் அவனால ஆக்சஸ் ஈஸியாக பண்ண முடியுது. எல்லா ரூட்டையும் பண்ண முடிஞ்சுருக்கான், வண்டி பறக்குது. நம்ம இந்த ரூட்டுக்கு வந்து பரவணும்.
நைட் என்ன போடுறான். நைட்டு என்னன்னு கேளு.
இல்லை தொம்முன்னு இறங்குது. அதனால ஹெசார்டை போட்டு நம்மளை எச்சரிக்கைப்படுத்துறான். மிச்சப்படி ஒன்றும் கிடையாது.
ம்
விளங்குதா?
இந்த ரோடெல்லாம் நல்லா கிளியர் ஆகிட்டு. இந்த தெரு, இந்த ஏரியா பேர் என்னது மாமா? தென்திருப்பேரை என்ட்ரன்ஸ் தானே இது.
இந்த பேர் ரீச் ஆயிட்டான்.
ரீச் ஆகிட்டு தென்திருப்பேரை வந்துட்டு பார்த்தீங்களா? தென்திருப்பேரை நகராட்சியா பேரூராட்சி.
இந்த நகராட்சி லெஃப்ட் சைடில் வரும். தெரியல, இது கொஞ்சம் தூரத்தில் அது நகராட்சி வந்து கட்டு.
அந்த கார் நமக்கு வழிகாட்டுறது.
அதெல்லாம் சொல்லாத, அசிங்கம். நீங்கள்லாம் ஒன்றும் கிடையாது.
என்ன வைக்கம்
என்னமோ போடுறான். இண்டிகேட் போட்டு கட் பண்ணுறான்.
இல்லை, அவன் ஹசார்டை போகிறான்னா அந்த இடத்துல பெரிய குழி ஒன்று தொம்முன்னு ஒன்று விழுது.
அதுக்கு போடுறானோ.
ஆமாம், அதான் language, sign language, light language.
ஆமா, ஆல்டோ நல்லா பறக்குது. என்னவாமா நம்மகிட்ட இருந்துச்சு என்னவாமா?
தென்திருப்பேரையை இப்போ ரீச் ஆயாச்சு. ஆனால் திருந்திருப்பேரையை தாண்டி வரக்கூடிய இடத்துக்கு தான் போக முடியாது போல இருக்கு.
ஆல்டோ செம்மையா பறக்குது.
ஐ மீன் அந்த துறையூருடைய
லெஃப்ட் எடுக்க சொல்றான்.
ஆமா, நம்ம லெஃப்ட்ல எடுக்க சொல்றான் பறக்கல.
அப்ப என்னன்னு கேளு, என்ன என்ன என்னன்னு கேளு.
லெஃப்ட் எடுக்கிறாப்புல. இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கப்படுது. ஆனால் இது பெட்டர் இல்லைன்னா சொல்லப்போனா
ஆமா,
அவங்க நிறுத்துவாங்க.
எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு இது.
இல்ல மாமா, அவன் நம்ம கூட தான் வரான். நம்மள பாலை தாண்டி விட்டுட்டு தான் போவாங்க.
சொன்னான்.
சொல்லி சொல்லாமே அவன் போறான், அவன் பின்னாடி போறேன். இவரு தான் கேட்பாங்க.
அப்ப கேளு, நான் ரொம்ப ரொம்ப அவரை கேளு.
வர
கீழே அங்கே போய் அதை போய் முதல்ல கேளுப்பா, அதை போய்.
சொல்லுங்க.
வாங்க வாங்க, நான் காமிக்க
ஆ சரி வா.
ஆ சரி.
அதே சொன்னால அவன் காமி பண்ணிட்டு, அவன் காமிப்பேன்னு சொல்லி சொல்லிட்டான்.
ஆ
நிவாரண பொருட்கள்.
பாப்பா கொஞ்சம் கீழே இறக்கி
ஆ கேளு கேளு. நீங்கள் இப்படி வந்துருக்கீங்க. ஆ கேளு கேளு கேளு.
வேற வழி அந்த மாதிரி எனக்கு இல்லை.
பாலம் வரும், அங்கே திரும்பியாங்க, அதை நேராக போயிருங்க.
ஆ ஆமாம். ஆ சரி, திரும்ப ஓகே.
சேது வைக்கா குறும்பூர் உங்களுக்கு பாதை. சரியா?
ஓ, அந்த ரூட்டு, அந்த ரூட்டு, அந்த பாலம் வந்துட்டுனா எனக்கு தெரியும்.
அந்த ரோடு. ரைட். இதுலேருந்து
பாலம் எப்படி? பாலம் எப்படி?
இதுலேருந்து ஒரே ரோடு தான், எங்கேயும் திரும்ப வேண்டாம்.
ஒத்த ரோடு தான், நேராக போயிடலாம்.
ம்
அந்த கார் பின்னாடியே போயிருங்க, எல்லாமே அங்கே தான் போகுது.
சரி ஓகே, நல்லது.
சரி,
சரியா?
ஆ
நல்லா ரொம்ப
நன்றிண்ணே,
ஓகே ஓகே.
ரொம்ப நன்றிண்ணே, thanks.
நீங்கள் காயல்பட்டினம் போகணுமா இல்லை வேற எங்கேயும்
தேங்க்ஸ்ண்ணே.
ஆமாம், கால் பண்ணுங்க.
போகணுமா?
காயல்பட்டினம் தான்.
காயல்பட்டினம் தானே, அப்போ நீங்கள் குறும்பூர்லேருந்து அப்படியே போயிடலாம்.
ஆ சரி
ஓகேண்ணே,
சரி ப்ரோ.
ஓகே.
நன்றிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே, thank
ரைட் ரைட்.
ரொம்ப thanks.
you. அந்த பாலம் போயிட்டுனா போதும் மச்சான், அதுலேருந்து எனக்கு தெரியும்.
இந்த ஏரல் தம்பி, ஏரல் பாலம் உடைஞ்சிருக்க.
உடஞ்சிருச்சு
அதனால் அதை தாண்டி போக சொல்கிறாங்க. அது வழியாக போவாங்க.
அது எப்படி போறதுன்னு கேளு.
அது வழியாக நேராக போகணுமா?
மாமா, எனக்கு தெரியும் மாமா அந்த வழி.
பாலத்துக்கு போகணும். நீ இவ்வளோ எனக்கு மெமரி போகாத,
உடஞ்சிருக்குது.
பாலம் வந்துட்டு ஏரலுக்கு போகக்கூடிய ரூட்டு தான் உடஞ்சிருந்தது.
ஆ
இப்ப வரக்கூடியது பாலத்துக்கு போற ரூட் வந்துட்டு இப்போ இருந்து போனா லெஃப்ட் எடுத்தா பாலம்.
ஆ
நம்ம லெஃப்ட் எடுக்க கூடாது, ஸ்ட்ரைட்டா வந்துட்டோன்னா டெட் எண்ட் ரைட் எடுத்தனாலே குரும்பூர் தான் நேர் ரோடு.
நேரா போகணும்.
ஆ
நான் ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கேன். இங்கே 2-3 பட்டிமன்றம் பண்ணியிருக்கேன்.
தம்பி எங்க
சரி, இப்போ உனக்கு போன மெமரி இருக்கா?
இருக்கு இருக்கு, தாராளமா இருக்கு.
நீ எடுத்துட்டு இருக்கியா இல்லை கட்படி கட்படி எடுத்துட்டு இருக்கியா?
இல்ல இல்ல, நான் இப்பதான் எடுத்துட்டு இருக்கேன். இது பேர் என்னது? என்ன பேரு? சுவாமி ஐயா நாடர்.
சாமி ஐயா நாடா தம்பி, என்ன நிப்பாட்டு தம்பி. அவன் அந்த வண்டியை ஃபாலோ பண்ண தம்பி.
போ போ.
நீ என்ன தம்பி பண்ற? தம்பி எங்கேயோ போயிட்டான்.
அவங்க நின்ட்டா அவமா அந்த வீட்டு பக்கத்துல நின்ட்டான் பாரு, அவன் தான்.
இந்த வண்டி எங்கேயோ போயிட்டான். அவன் எந்த ஊர்ல போறான்னு நமக்கே தெரியல.
இந்த ரூட்டு முழுக்க இப்படிதான் இருக்கும். ரைட் சைட்ல வந்துட்டு இது இருக்கும், ஓடும், ஓட ஓடும்.
தம்பி இருட்டுல நிக்க வெளியில போய் பேசுறது ஒண்ணுமே தெரியல.
அந்த பாலம் போயிட்டேன்னா நான் வழி காட்டிடுவேன். பாப்பா பையா போ, சரியா? அழுத்தல கொஞ்சம் கம்மி பண்ண தேலு.
ஊரே கிடையாது,
குரங்கணி ஊராட்சி லாஸ்டா போயிட்டு இருக்கான். ரோடெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
நம்ம
அவசரமே போடல. அவன் பின்னாடி நம்ம
என்ன அந்த அட்டைப்பட்டி எடுத்து
நிவாரண பொருட்கள் போகுது.
இல்லை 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 இல்லை, நிவாரண பொருட்கள்லாம் இல்லைடா, அது வேற பேக்கேஜ், பிஸ்கட் பேக்கேஜ். கடைக்கு கொண்டு போயிட்டு இருக்கான், கடைக்கு கொண்டு போயிட்டு இருக்கான்.
ஆமா, அதான் நிவாரண பொருள்.
நிவாரண பொருள் கவர்மெண்ட் போட்டிருப்பானுங்க, சீல் வச்சிருப்பாங்க.
நீ உனக்கு ஒரு விஷயமே தெரியாதா?
ஆ
எல்லா பொருளும் கவர்மெண்ட் கொடுக்காது.
ஆ ஓ அது சொல்றியா?
சென்னை சில்க்ஸ்காரன், போத்தீஸ்காரன், அவன் வந்து என்ன செய்வான், கவர்மெண்ட்டுக்கு நான் ஒரு 50 பாக்கெட் தந்துடுறேன்பான்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி
எல்லா பாக்கெட்டும் ஒரு மாதிரியும் இருக்காது.
சரி.
சிலவன் சீனி போடுவான், சிலவன் போட மாட்டான். அவனுக்கு தேவைப்பட்டதை கொடுப்பான்,
அவன் முடிஞ்சதை கொடுப்பான்.
முடிஞ்சதை கொடுப்பான்.
என்ன ஒரு
குரங்கணி
குரங்கணிக்கு வந்துட்டோமோ? அப்ப ஏறல.
அப்படியே லெஃப்ட் வளையிறோம். நமக்கான இது ரொம்ப பக்கம், ரொம்ப பக்கம். நமக்கு இந்த பாலம் வந்துட்டா ரொம்ப பக்கம்.
ஏற பாலம் ரெடி ஆயிடுச்சு வச்சுக்குவேன், நமக்கு இன்னுமே ஈஸி தான். ஆனால் அது ஏற மாட்டேங்குது.
நமக்கு ஏரல் பாலம் தேவையில்லைப்பா.
தம்பி தம்பி இதுதான்
ஆமாம், நம்ம உள்ளே போக தேவையில்லையே.
ஏரலுக்கு போனா தான் ஏரல் பாலம் தேவை.
ஆமாம்,
இங்க இருந்து ஏரலுக்கு போனாதான் ஏரல் பாலம் தேவை.
ஒரே வழி தான். மெயின் ரோட்டை பிடிச்சி போயிட்டே இருக்கணும். இந்த வழி தான். No doubt, only focus.
யார்ட்டையும் கேட்டு திருச்செந்தூர் இப்படியா போகணும்னு கேட்டுக்கோ. ராயல் சொல்லாத, ஏன்னா திருச்செந்தூருக்கு இப்படியா போகணும்.
திருச்செந்தூர் கூட தேவையில்லை, குறும்பூர் கரெக்ட்ல.
ஆ இதர சொல்ல போனால் குறும்பரே உனக்கு போதும். அந்த லொக்கேஷன் கிடச்சாலே போதும். ஏன்னா அந்த லொக்கேஷன் பூரா நம்மளே பார்த்துக்கலாம்.
ரைட்டு வளையுது ரோடு.
வள வள நீ அப்புறம் மண் இருந்துச்சு.
அதை விட ரொம்ப கிட்ட வந்துட்டோம். நாசரேத் ரொம்ப சுற்றுல தம்பி.
ஆ தாங்க முடியல, கடுப்பு.
ரொம்ப சுத்து மாமா, தலை சுத்து அதுக்கு மேல. இது என்னது?
இன்னொரு
மஞ்சள் விளையா?
என்னது?
மஞ்சள் விளை.
ஆனா மஞ்சள் விலை என்னது?
என்னது சும்மா சொல்லிட்டாப்பா நடான்ட்டு. ஏய்
யாரோ வந்து இது குரும்பூர் போகிற வழியா கேட்டு யாரோ வந்து யாரோ நின்ட்டாங்க.
கேட்டுருவோம்.
கேட்டு போகிறது பெற்று சொல்ல முடியாது.
நான் கேட்டுருவோன்ட்டேன்.
ஏன்னா இங்கெல்லாம் இது கிடையாது.
எவ்வளவு அழகா இருக்கு பாரு என்ட்ரன்ஸ். ரெண்டு பக்கமும் தோரண வாயில் மாதிரி இருக்கு.
மரம், அது மரம் சரி. இதில் மட்டும் லைட் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்க்கேன். த்ரில்லாக இருக்கும் போல.
எவ்வளவு அழகா இருக்குல்ல இந்த அப்பியரன்ஸ் பார்க்க.
இது காலை நேரத்தில் வந்து ஜாலியாக தான் இருக்கும். இப்போ ராத்திரி நேரத்தில் அவசர அவசரமாக போகிறோம், நமக்கு வந்து ஒரு பயம் கலந்த ஒரு அவசரம் தெரியும். உனக்கே ஜாலியாக தான் இருக்கும். நீ வெளியே எடுத்துக்கிற
உங்களுக்காக ஒரு ஷார்ட் ரூட்டா கொடுத்துருக்கோம் இல்லடா?
யாருக்காக? ஜனங்களுக்காகவா? உன் இதில் பாதி பேர் கூட சென்னையில் இருப்பாங்கடா. சென்னையில் தானே இருக்காங்க பாதி பேர். Thanks.
அவனு கேட்கல பைக்கன்னு கேட்கல.
ஆனால் குறும்பூர் இப்படி போகலாம்ல?
போதுமா? நேர் ரோடு போக 10 பேர் நேர் ரோடு போ.
நேர் ரோடு, நேர் ரோடு அப்படிங்கிறான்.
அவன் ஏன் தெரியுமா அவ்வளோ அவசரமாக போகிறான்? ஏன்னா வச்சது வந்து எலக்ட்ரிக்கல் வண்டி. நீ எங்கே வேணா சார்ஜ் இல்லாமல் நிற்கலாம்.
நடு ரோட்ல விழுந்து கிடக்கு.
நீ அவன் பாட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னும் 2 வருஷமா இல்லாமல் பைக்கை போட்டு.
வந்துட்டோம் பக்கத்துல. இதான் கொஞ்சம் நிறுத்து. ஏரல், இது வந்துட்டு ஏரல் பாலம் மாமா.
நீ நேரா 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 நேரா
இப்ப நேரா நம்ம போகணும். ஏரல் பாலம் தான் அங்க டேமேஜ் ஆயிருக்குல்ல,
ரைட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க.
எதுவுமே இல்லை பாவம். அங்க கரண்டே இல்லையாமே. நம்ம தான் ஆண்டவன் தான் நமக்கு ஒரு இது கொடுத்துருக்கான், காயல்பட்டினத்துக்கு வழியை கொடுத்துருக்கான். திருச்செந்தூருக்கு பாதிப்பு இல்லாததுனால நம்ம பிரச்சனை இல்லாம போச்சு.
இப்போ இவங்க எந்த வழியா வராங்க? இப்போ ஏறிட்டு தான் போயிட்டு வராங்களா?
ஆமா, பாலத்துல பாதி வரைக்கும் போயிட்டு வந்துருக்கோம்.
தம்பி நம்ம இந்த வழியா அடிக்கடி வந்திருக்கோம் தம்பி.
அப்படியே ஆமா
ஆமாம், மூமா கூட்டு வந்துருக்கேன். மூமா மூமா அன்னைக்கு மாறலாம் கூட்டு வந்துருக்கேன். நீ ஏறு.
கடைசி ரைட்டு
இப்படி வந்து அந்த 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 ஏறலுக்குள்ள அந்த பாலம் போத இருட்டா இருக்கு இப்போ.
ஆமாம்,
அதுல போய் ஏறலுக்குள்ள போயிருக்கோம்.
ஞாபகம் இருக்கு. நான் ஒரு வாட்டி நான் வந்திருக்கேன்.
நீ வந்துருக்கல?
ஒரே ஒரு வாட்டி வந்து இந்த ஏழுடைய
இது ஏரல் ஷார்ட் ரூட்டு. இது வந்துட்டு குறும்பூர் வந்து தான் வரணும்னு இல்லை. ஒரு இதுல வந்துட்டு அப்பாஸ் ஒலியுல்லா தர்கா இருக்கு இல்லையா, ஐயோ ஆத்தூர்ல அப்பாஸ் ஒலியுல்லா தர்காவை தாண்டின உடனேயே போலீஸ் ஸ்டேஷன் வரும்.
ஆ அது சேது வாய்த்தான்.
போலீஸ் ஸ்டேஷன் போகாம ரைட் லெஃப்ட் பூந்துடணும்.
அது
அந்த ஸ்கூலு,
அங்க ஸ்கூல் வரும்.
சேது வாய்த்தான்.
அந்த ஸ்கூல்லேருந்து ஒத்தடி ரோடு.
அந்த ஸ்கூல்ல லெஃப்ட் பூந்தனா இந்த ரோட்டோடைய எண்டு வரும்.
ஆமாம் ஆமாம், சரி, ஒத்தடி ரோடு.
ஆமா, நாங்களும் இதுக்குள்ள தனியா நான் அம்மாவை கூட்டிட்டு இங்க துணிமணி எடுக்க வர்றதா இருந்தா ஏரலுக்கு இந்த ரூட்ல தான் வருவேன்.
அது சேது வாய்த்தான்.
ஆனா போகும்போது இந்த ரூட்ல போக மாட்டேன். ஏன்னா இது ரொம்ப டேஞ்சர், ரொம்ப மையிருட்டா இருக்கும்.
ஆ
ஆனா இப்ப நம்ம அந்த ரூட்ல போக வேணாம், குறும்பூர் ரூட்டுக்கு போயிடலாம்.
ஆமா, இது நேரம் குடும்பம் தான் பிடிக்கும்.
குறும்பூர் ரூட்டை பிடிச்சிடலாம். குறும்பூர் ரூட்டு ரொம்ப நேர் ரோடு.
எதுக்கு வாய்த்த ரூட்டு ஒன் வே தம்பி,
ஆ
ஒத்தையடி. அது செட் ஆகாது.
ஆண்டவனுடைய அருளால நாசரத்துக்கு போகாமலே குறும்பூர்ல இருந்து ஷார்ட்டா வர்றதுக்கான ஒரு ரூட்ஸி இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சு போச்சு. 4 பேருக்கு ஷேர் பண்ணனா புண்ணியம்.
நம்ம எத்தனை மணி போயிட்டோம்? 4 மணிக்கு.
சேவ் பெட்ரோல் நமக்கு இப்போ சேவ். இப்போ போயிருந்தோம்னு வச்சுக்கவேன், அந்த ரூட்லலாம் நின்று நின்று தான் போகணும்.
தம்பி, இந்த லெஃப்ட் தான் சேது வாய்த்தான்.
ஆ
ரைட் எடுக்கிறோம், ஸ்ட்ரைட்டாக போகிறோம்.
இதுதான் லெஃப்ட் போச்சு, அதில் போக போகக்கூடாது.
ஓகே.
சேது வாய்த்தா வந்து ஆந்தூருக்கு வரும்.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. இந்த லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு வரும்போது மட்டும் ஸ்லோ பண்ணு.
அப்புறம் அம்பூருக்கு நீ போயிட்டு போடு. ஒரு கேட்டால் போயிட்டான்.
இல்லை, அவன் காரணம் பிரைட்டப் போன இப்போ நான் வின் பண்ணதுனால கிடையாது. அவனுக்கு நேராக போனது. அதான் அவனால போக முடியாதுல்ல, நடுவில் நிற்கணும்.
யாரா
அவனுக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் நான் போயிட்டேன் வண்டி எடுத்து.
இப்போ இந்த ரூட்ல தாராளமாக பஸ் வரலாம், வரமாட்டான்.
ஆனால் வர மாட்டேன்.
அவனுக்கு நாசரத்தை சுற்றி தான் போகணும்.
இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கும்.
இதா இருக்கு இல்லையா, இது ரைட்டு, இது எடுத்தனா இந்த சைடு உள்ள ரூட்டு.
சேது வாய்க்கால் ரைட்டு.
ரைட்டா
ஆமாம், அப்படிதான் போட்டுருக்கு. சேது வாய்க்கால் போட்டுருச்சு ரைட்டு.
லெஃப்ட்
இப்படி போனால் ரைட்டு தானேம்மா. அம்புக்குறி அப்படி தான் காட்டு.
அங்கேருந்து வரும்போது ரைட்டு மாமா, இப்போ நம்ம போகும்போது லெஃப்ட் தானே வரும். நெடுந்துறையூர்
சேது வாய்க்கால் போட்டு ரெண்டு ஆமாம்மா. ஆ சரிம்மா. காக்கா வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், ஐயோ பேசக்கூடாது சரியா? காக்கா கிட்டத்தட்ட குறும்பூர் நெருங்கிட்டேன் சரியா? ஸ்டாலை.
ரெண்டு கரை.
வெள்ள நீர் இருக்கத்தான் செய்யும். ஓ, நம்ம வந்த ரூட் வழியா தான் எல்லா லாரிலாம் வருது போல. லாரிலாம் அந்த சைடாக தான் வந்திருக்கணும் நிவாரணப் பொருளை கொண்டுட்டு.
இனோவாக்காரே இந்த வேலை போச்சு. எல்லாத்துக்குமே இந்த ரூட்டு தெரியுது.
இதுதான் அரசாங்க அதிகாரிகளுடைய வேலை. இந்த இடத்துல ரூட் இருக்கு, இப்படி வரலாம் அப்படி வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் அவன் ஏன் அந்த அந்த ரூட்டை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
கேரள இந்த நாசரத்தா சேஃபு எல்லாருக்கும்.
நான் சொல்லிச்சேன்
இன்னும் கொஞ்சம் நாசரத்தும் தெரிஞ்ச ஊரு.
மீன்ஸ் அவங்களுக்கு எளிய இடம்.
என்ன பேர் ஊருன்னு கேட்டேன்னு
எங்கேயுமே பேரே போடல.
இல்ல, பஸ் ஸ்டாண்டை கட்டிடத்துல
பஸ் ஸ்டாண்டே இல்லையே,
எருமை எருமை உனக்கு ரைட் சைட்ல தான் போச்சு.
பஸ் ஸ்டாண்டு கிடையாது, வீடு.
மண்ணாங்கட்டி நிழற் கொடைன்னு போட்டாலே அதுல பஸ் ஸ்டாப்பு தான். அவ்வளவுதான், வந்துட்டோம்.
Thank you. ஆமா போதும் வச்சேன் வண்டி. கொஞ்சம் தூரம் லெஃப்டில் போய் தான் பிரச்சனை தான். திரும்பி லெஃப்ட் சைடில் பாரு,
ரெண்டு பாதையும் தண்ணி தான்.
இதுவே தண்ணியில் அடைச்சி தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி கல் எடுத்து போட்டிருக்காங்க. ஆமா, இது ரோடாக தான் இருந்திருக்குமா இல்லை பாலத்தை கட்டிட்டு இருக்கான்னு தெரியல.
ஆ
இது ரோடாவே இல்லாமல் போயிடுச்சு. கல் எடுத்து போட்டு சரி பண்ணியிருக்காங்க, மண்ணெல்லாம் போட்டு இப்போ பாலமாக திருப்பி உருவாக்கியிருக்காங்க. பாலம் கீழே தான் இருந்திருக்கு, இப்போதான் ஹைட்டை கூட்டியிருக்காங்க கல்லெல்லாம் போட்டு. ரெண்டு பக்கம் பாரு, விவசாய நிலமா இருந்திருக்க வேண்டியது அங்கே பாரு. கண்டிப்பாக விவசாய நிலம் தான் சரி. விவசாய நிலமே இல்லாத அளவுக்கு தண்ணியாக்கிட்டாங்க.
ருத்ர தாண்டவம் ஆடிருச்சுல இந்த மலை.
என்ன உதயநதியா? உதயநதினு போட்டுருக்கா?
ஸ்லோ ஸ்லோ பண்ணு. பேரு
அங்கே முடிஞ்சது. கட் பண்ணிட்டு கூகுள் மேப் அழகா பார்க்கலாம்.
இதுதான் அடிச்சு நொறுக்கிருக்கு. சரி பண்ணிருக்காங்க.
இப்போதைக்கு சரி பண்ணிருக்காங்க. பார்த்தாலே தெரியுது.
அந்த நிற்கிற வண்டி தான்.
நம்ம தான் பார்த்தாலே தெரியுதுங்கிற. வத்தலை சைடில் போயிடுச்சு தண்ணி.
சரி, அவ்வளோதான், வந்துட்டோம்.
என்னன்னா இங்கே குறுமுறு மாதிரியே இருக்கான. குறுமுறு இல்லைன்னா
குடும்பம் தான்.
குறுமுறு தானே அது?
ஆமாம், குரும்பூர் தான் மெயின் ரோடு.
ஏ ஆமா.
இப்போ நம்ம எப்படி லெஃப்டில் வளையும். அந்த ரோடு போச்சே.
ஆ ஓகே ஓகே, நம்ம இங்கே வந்துட்டோம். சரி, இந்த இதை காட்டிக்க. இந்த இந்த இதை காட்டினா வந்து அட்லீஸ்ட் தெரியும். இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா இந்த வினிபா பேக்கரிக்கு ரைட் சைடு ஒன்று இருக்குது, லெஃப்ட் சைடில் ஒன்று
இது அப்படியே இருந்தாலும் இந்த போர்டை பார்க்கலாம். ம்.
தெரியலண்ணா
இது வழியே தூத்துக்குடிக்கு போகலாங்கிறது அந்த போர்டில் போட்டிருக்கு.
சர்ச்சு ரூட்டு காட்டேன். சர்ச்சை காட்டினா நீ அதை காட்டலாம். சரி, வினிபா பேக்கரி தான் ரைட்டுன்னு காட்டலாம். பஸ் ஸ்டாண்டை ஒட்டினாப்புல ரைட் எடுக்கணும். அவ்வளோதான்,
வினிபா பேக்கரி.
அவ்வளோதான், வந்தாச்சு.
மணி 10:30.
அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான வழியில ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு குறும்பூரை வந்து அடைஞ்சாச்சு.
ஆ போதும் மேடம், இதுக்கப்புறம் என்ன?